அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம என்ன காட்ட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாராவது ஒருவர் வந்து உங்களை குத்தும்போது தடுத்து எப்படி நம்ம அடிக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம காட்டி தர்றோம். பாரு, ஸ்லோவாக காட்டுறேன். குத்தும்போது ஒதுங்கி தடுத்து உள்ளே போய் இப்படி அடிக்கிறோம் இல்லையா? அடித்த உடனே என்ன பண்ணணும்னா, திரும்ப லேசாக திரும்பி இந்த கை இங்கே வைக்கணும், இந்த கை இங்கே வைக்கணும். வச்சுட்டு அப்படி தள்ளி விழுந்துருவாங்க. விழுந்த உடனே குத்தும்போது ஒதுங்குறோம், தடுக்கிறோம், இங்கே அடிக்கிறோம். அடித்த உடனே பாருங்க, இந்த கையை இப்படி வச்சுட்டு இந்த கையை வச்சு தள்ளி வைக்கணும். அவ்வளோ. நம்ம இங்கே இருக்கிற காலை பின்னாடி எடுத்துக்கணும். பின்னாடி எடுத்தால் நம்ம காலில் விழுக மாட்டாங்க. அப்போ ஒரே குத்து முகத்தில் நம்ம குத்திடலாம். ஒருத்தர் நம்ம குத்தும்போது டக்குனு ஒதுங்கி கவனிங்க, மெதுவா ஒதுங்கி ஒன்று, இந்த கை ஒன்று, இந்த கை ரெண்டு, தடுத்தோடனே பிடிச்சிடணும். பிடிச்சிட்டு இங்கே உள்ளே வந்து இங்கே அடி, அதுக்கப்புறம் மேலே அடி. அடித்த உடனே பாரு, இப்படி இப்படி நம்ம இந்த கால் இங்கே கால் இருக்கு இல்லையா, இந்த கால் அப்படி எடுத்து வைக்கும்போது பாரு, இப்படி நம்பி விடணும். இப்படி நம்பி விட்டு கிளம்புறாங்க. அவ்வளோதான் முடிச்சு. ஓகே ஓகே ஓகே. குத்தும்போது தடுக்கிறோம் பாரு, கவனமாக பாருங்க. 1 2 தடுத்து இங்கே பிடிச்சிடணும். பிடிச்சோடனே உள்ள வந்து இந்த கால் மட்டும் இருக்கிற லேசாக எடுத்து வச்சு இங்கே ஒரு அடி, கீழே ஒரு அடி, மேலே ஒரு அடி. அடிச்சோடனே இந்த கால் திரும்பும் போது இங்கே இது இப்படி நம்பி விடணும். அப்படி நம்பி விட்டு போது அப்படி கீழே விட்டுருவாங்க. இப்போ இந்த அடிமுறை எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாராவது நம்ம குத்தும்போது ஒன்று வலது கையில் முதல்ல வலது கையில் முதல்ல தடுத்தரணும், இடது கையை தடுத்து பிடிக்கணும். பிடிச்சிட்டு ஒரே அடி முகத்தில் அடிக்கணும். அடிச்சுட்டு இந்த இடத்துல கை வைக்கணும். கை வச்சு காலை வச்சுட்டு கீழே ஊற்றுற மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரே குத்து. இப்போ யாராவது குத்தும்போது தடுக்கிறோம், அதாவது வலது கையில் முதல்ல இப்படி நிற்கிறோம், வலது கையில் முதல்ல தடுக்கிறோம், இடது கையில் தடுக்கிறோம், ஒரு குத்து குத்துறோம். அதுக்கப்புறம் இந்த கை இப்படி வச்சுட்டு ஒரே அடி அவ்வளோ. அதுக்கப்புறம் ஒரே குத்து. நல்லது, மகிழ்ச்சி. இதை பார்த்து ஜாக்கிரதையோட பயிற்சி பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.